அனைவருக்கும் வணக்கம் விருச்சகராசனியர்களுக்கு தீராத கடன் தீர குறிப்பாக பத்து கோடி கடன் இருந்தாலும் அவற்றை அடைத்து நிம்மதி பெற செவ்வாய்க்கிழமை இதை செய்யுங்கள் அந்த வகையில் விருச்சகராசனையர்கள் தீராத கடன் பிரச்சனை தீர வேண்டும் என என்ன மாதிரியான எளிய பரிகாரங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று பார்க்கும் போது அனைவரும் ஏதோ ஒரு வகையில் கடனோடுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சாதாரண மனிதர்கள் முதல் ஞானியர் வரை அனைவரும் கடன் தீர வேண்டும் என்றுதான் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள் சாதாரண மனிதர்கள் பணத்தால் ஏற்பட்ட கடனை அடைக்க அருள் செய்யும்படி இறைவனை வேண்டுகிறார்கள் அதே போல் பெரிய ஞானிகள் பிறவி கடன் நீங்க வேண்டும் என இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள் சிலர் கடனை அடைப்பதற்கான கடுமையான முயற்சி செய்வார்கள் ஆனால் எவ்வளவு முயன்றாலும் எவ்வளவு சம்பாதித்தாலும் கடனை அடைக்க முடியாமல் கழுத்தை நெறி கடன் பிரச்சனையுடன் போராடி கொண்டிருப்பார்கள் இப்படிப்பட்டவர்கள் சில எளிய பரிகாரங்களை செய்து வந்தாலே கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற முடியும் அந்த வகையில் கடன் பிரச்சனை தீர என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது போது இன்றைய காலகட்டத்தில் கடன் வாங்காத மனிதர்களே இருக்க முடியாது என்பதுதான் யதார்த்தம் கடன் வாங்காமல் இருப்பதை வைத்து அளவோடு வாழ வேண்டும் என பெரியோர்கள் சொல்வார்கள் ஆனாலும் ஏதோ காரணங்களும் God. கடன் வாங்கத்தான் வேண்டியுள்ளது அது காலப்போக்கில் பெரிதாகி தீரவே தீராத பெரும் சுமையாகியும் விடுகிறது என்ன செய்தாலும் ஒரு பக்கம் கடன் பெருகி கொண்டே போகிறது என்பதுதான் பலரது கவலை ஒரு பக்கம் கடன் வாங்கி மறுபக்கம் கடனை அடைத்து இப்படி எல்லா பக்கம் பெருகி கொண்டே போகிறது என்று கவலைப்படும் விற்சகராசனியர்களுக்கான பரிகாரமாக இந்த பரிகாரம் அமைகிறதுங்க முதலில் யாருக்கெல்லாம் இந்த கடன் பிரச்சனை ஏற்படும் என்று பார்க்கும்போது ஒருவரது லக்னத்திலிருந்து ஆறாம் இடமே ருணரோக சத்துரஸ்தானம் எனப்படும் ஜாதக லக்னத்துக்கு ஆறுக்கு உடையவர் வலுப்பெற்று இருந்தால் அவருக்கு பெருத்த கடன் உண்டாகும் எதிரிகளால் நோய்களாலும் துன்பப்பட நேரிடும் என்கின்றது ஜோதிட சாஸ்திரம் எனவே கடன் வாங்கும் போது அதிகப்படியான கடன் கொடுக்கும் போது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் நல்ல நேரங்கள் கணித்த பிறகே கடன் வாங்க வேண்டும் அல்லது திரும்ப கொடுக்க வேண்டும் முடிந்த வரைக்கும் விளக்கு வைத்த பிறகு கடன் கொடுக்காதீர்கள் வாங்காதீர்கள் என்கிறது சாஸ்திரம் அந்த வகையில் விர்ச்சகராசனியர்களுக்கு கடன் பிரச்சனை தீர்வதற்கான பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கடன் பிரச்சனை தீர்வதற்கான ஏழு பரிகாரங்கள் என்ன என்று பார்க்கும்போது முதலாவதாக குல தெய்வ வழிபாடு முந்தைய வினைகளின் காரணமாக உண்டான கடன் தொல்லைகளிலிருந்து மீள குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு துணை செய்யும் ஆறு பௌர்ணமி தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்து வந்தால் கடன் தொல்லை படிப்படியாக குறையும் ஆண்டுக்கு ஒரு முறை கட்டாயம் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வர வேண்டும் குலதெய்வ கோவில் தூரமாக இருப்பவர்கள் அல்லது குலதெய்வமே தெரியாதவர்கள் ஐந்து முக விளக்கு வைத்து நெய்யிட்டு தெய்வமேற்றி முடிந்த அளவு படையலிட்டு வழிபட வேண்டும் இப்படி ஒன்பது பௌர்ணமிகள் வழிபட்டு வந்தால் கட்டாயம் கடன்கள் அடைபடும் அது மட்டுமின்றி வரவேண்டிய கடன் பாக்கி இருந்தால் வசூலாகிவிடும் இரண்டாவதாக கோமாதா வழிபாடு செல்வத்தின் அம்சமான கோமாதாவின் வழிபாடு உங்களை நிச்சயம் காக்கும் காலையில் கண்விழி பசுமாட்டை காண்பது தீர்வு கொடுக்கும் மேலும் ஒரு முறையாவது பசுவுக்கு கீரையும் பலமும் கொடுப்பது நல்லது திருமகள் உரையும் பசுவின் பின்புறத்தை தொட்டு வணங்குவது செல்வம் சேர வழிதரம் மூன்றாவதாக குளிகை நேரம் வாங்கிய கடனின் ஒரு பங்கை குளிகை நேரத்தில் அடையுங்கள் நிச்சயம் முழு கடனும் தீரும் அதுபோல குளிகை நேரத்தில் கடனை வாங்காதீர்கள் அடகு வைத்த நகைகள் வீடு வந்தும் நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் நீரில் போட்டு பூஜை அலையில் ஒரு நாள் வைத்த பிறகே உபயோகியுங்கள் அது மட்டுமில்லாமல் நான்காவது வழிபாடாக விநாயகர் வழிபாடு அமைகிறது கணபதியை அன்றாடம் விளக்கேற்றி வழிபடுங்கள் ஓம் மகா கணபதியே நம என்று கூறி மூன்று முறை தலையில் கூட்டிக் கொள்ளுதல் வேண்டும் சதுர்த்தி அது மட்டுமில்லாமல் சஷ்டி ஆகிய நாட்களில் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து வழிபடுங்கள் நிச்சயம் கடன் தீரும் ஐந்தாவதாக பைரவர் வழிபாடு ருண விமோச்சன பைரவர் வழிபாடு கட்டாயமாக உங்களின் எல்லா கடன்களையும் தீர்க்க உதவும் அதுபோல பிரதோஷ வழிபாடு நிச்சயம் எத்தனை பெரிய கடன்களையும் படிப்படியாக போக்கும் பஞ்சமி தினத்தில் அம்பிகையை எண்ணி விளக்கேற்று வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும் வெண்கலம் அல்லது பித்தளை விளக்கு வாங்கி வசதியில்லாத இசவாலயங்களுக்கு தானம் கொடுக்கலாம் ஆறாவதாக சரபேஸ்வர் வழிபாடு அது மட்டுமில்லாமல் இந்த வாசி தீரவே காசு நல்குவீர் என்ற திருவேலி மிழலை திருப்பதிகம் வெள்ளிக்கிழமை தோறும் ஆலயத்தில் சென்று வாசிக்க கடன் தீரும் திருநாவுக்கரசரால் அருளப்பட்ட இந்த பதிகம் திருச்சேரை என்னும் ஊரில் கோவில் கொண்டுள்ள எப்பர் என்னும் சரபேஷ் ச பரமேஸ்வரர் மீது பாடப்பட்டதாகும் இந்த தலத்தில் மார்கண்டேய முனிவர் ருண ருண விமோச்சன லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து தனது பிறவி கடன் நீக்க பெற்றார் என்பது வரலாறு அது மட்டுமில்லாமல் ஏழாவது பரிகாரமாக முருகப்பெருமான் வழிபாடு அமைகிறது செவ்வாய் பகவானின் திருவருள் இருந்தால் கடன் இல்லாத வாழ்க்கை அமையும் விரைய குறையும் என்பார்கள் எனவே செவ்வாய் தோறும் செவ்வாயின் அதிபதியான முருகப்பெருமானை வணங்கி வேண்டலாம் சஷ்டி கவசம் பாடி சஷ்டி விரதம் இருப்பதும் கடன் சுமைகளை அறவே ஒழித்துவிடும் பெரியவர்கள் சொல்வார்கள் அது மட்டுமில்லாமல் விருச்சகராசினியர்களை பொறுத்தவரைக்கும் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட செவ்வாய்க்கிழமை அதாவது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் கண்ணாடி கண்ணாடி பாத்திரத்தில் கல்வுப்பு மிளகு மற்றும் ஒரு ரூபாய் நாணயம் பூக்கள் வைத்து செவ்வாய்க்கிழமை தோறும் அதாவது ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் அல்லது ஒன்பது பௌர்ணமி கடன் நீங்க வேண்டும் என மனதார வேண்டிக் போது அவற்றை அதாவது கடனை அடைத்து வழிபிறப்பதற்கான வழிபிறக்கும் என கூறப்படுகிறது அது மட்டுமில்லாமல் பிரியாணி இலை என்று சொல்லக்கூடிய இலையில் கடன் தீர வேண்டும் அல்லது இவ்வளவு பணம் எனக்கு கடன் தீர வேண்டும் என பிரபஞ்சத்திடம் வேண்டிக் அதை அந்த இலையில் எழுதி எனக்கு இவ்வளவு கடனும் தீர்ந்து விட்டது என பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த இலையை தீயில் அதாவது விளக்கில் எரித்து அந்த சாம்பலை நீங்கள் பிரபஞ்சத்திடம் தூவிவிடும் போது கூடிய விரைவில் அந்த கடனை அடைப்பதற்கான வழி பிறக்கும் என்பது ஐதீகமாகவும் உள்ளது